Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளான ஈஸியான ஒரு gravy recipe, சாதத்தோடு நல்ல சைடிஷாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி நல்லா ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காய் மட்டுமே ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே ஒரு 5-6 துண்டு மாங்காய் சேர்த்து இது வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அந்த மாதிரி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக வந்துட்டு நல்ல ஒரு மண் சட்டி இல்லை நல்லா இரும்பு பாத்திரமாக சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம், இந்த மாதிரி நீங்கள் நீளமாக கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் இதுலேருந்து சைடில் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததும் இப்போ இதில் வந்து ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கப்லேருந்து 1.5 கப் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்ததும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் வந்து பொடிசாக துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு தீ ரொம்ப அதிகமாக வச்சிடாமல் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதித்து வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ரா வேணால் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மாங்காவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கடைசியாக தான் மாங்காய் சேர்க்கணும். மாங்காய் சேர்த்து நல்லா ஒரு தடவை வந்து கலந்து விட்டுக்கோங்க. மாங்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டிங்கனாலே நல்லா மாங்காய் வெந்து வந்துடும். நல்லா மாங்காய் வெந்து வந்ததும் இப்போ இதில் வந்து கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இல்லைனா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா மாங்காய் வெந்து நல்லா குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் கடைசியாக கொத்தமல்லி இலை கூட தூவி விட்டுக்கலாம். நல்ல சூடான சாதத்துக்கு இந்த சீசனில் கிடைக்கிற மாங்காய் வச்சு நல்ல ஒரு gravy யாக இருக்கும், நல்ல டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் நம்ம செய்யலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.